இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கஸ்டமர் கேரால் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் கஸ்டமர் கேர் நம்பருக்கு போனை போட்டான். ஒரு பொண்ணு தான் போனை எடுத்துச்சு. ஹலோ, வணக்கம், என்ன விஷயம் சொல்லுங்கள் sir. May I help you? நன்றி மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வாட்? அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லையே. எதுக்கு ஃபோன் போட்டிங்களோ அதை பற்றி மட்டும் கேளுங்க. கோவப்படாதீங்க மேடம், கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? இல்லை. அதுக்கு என்ன இப்போ? நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா? சாரி, எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒரு ஆஃபர் தரேன். என்னை லவ் மேரேஜ் பண்ணால் ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போகலாம், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணால் பாரிஸுக்கு போகலாம். சார், நான் தான் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க? இப்போ புரியுதா எங்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்ட்டு? நான் இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் கூட அந்த ஆஃபர் இருக்குது இந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லி குடைச்சலை கொடுப்பீங்கல்ல, அப்போ இப்படி தானே மற்றவங்களுக்கும் இருக்கும் என்று அந்த கஸ்டமர் சொல்ல, எதிர்முனையில் இருந்த அந்த பெண்ணும் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நின்றார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.